ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் குடும்ப கட்டுப்பாடு நடந்துட்டுருக்கா? ஹிந்து முன்னணி நிர்வாகி பேசிய ஒரு வீடியோ வந்து இணையதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து விட்டு ஒரு ஷேர் செய்து விட்டு வரவும்.
இது காரணம் வந்து ஜனத்தொகை. இதே தான் நம்ம தமிழகத்துலேயும் நடக்கும். இதுக்கான விஷயம் வந்து எடுத்துக்காட்டா குடும்ப கட்டுப்பாடு எல்லாருமே சொன்னாங்க குடும்ப கட்டுப்பாடுன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியான விஷயம் வந்து நம்ம பாட்டன் முப்பாட்டன் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டோம்னா என் குடும்பத்தில் 7 பேர் 8 பேரும்போம். ஆனால் இப்போ நாம் இருவர் நமக்கு இருவர், அது இல்லை நாம் இருவர் நமக்கு ஒருவர். நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு உன் பேர் என்னம்மா? கோமதிங்க. சாமி உனக்கு முதல் குழந்தைய இப்போயே குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்க. இதே ஒரு இஸ்லாமியர் பெண் போனாங்கன்னா அவங்க பேரை கேட்டோன்னா இல்லை இல்லை உனக்கு இப்போ குடும்ப கட்டுப்பாடு இல்லை. இது இப்போ கோபி ஜிஹெச்ல நடக்குது, நிறைய பேத்துக்கு வெளியே தெரியல. இதனால என்ன விஷயம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சட்டமன்றத்திலேயே வந்து நம்மளோட விஷயங்கள் நம்மளோட இந்துக்களுக்காக ஒரு விஷயம் எடுத்து பேசுறதுக்கு அந்த ஆட்கள் வந்து குறைவாகுது. இதுக்கு எடுத்துக்காட்டி இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பல இடத்துல இந்த வாக்கு வித்தியாசத்தினால நம்ம பல தோல்விகளை பார்த்துருக்காங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நிர்வாகி சொல்கிற மாதிரி நம்மளுடைய தாத்தாவுக்கு எத்தனை பசங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 6, 7, 10, 12 சொல்லியிருக்கோம். அதாவது நம்ம சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வரவே வருஷத்தில் எல்லா நாளும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு அவங்களுடைய அந்த சர்க்கிள் வந்து அவ்வளோ விரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஃபேமிலிலையும் 10 பேர் 12 பேர்னு பிறந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது கவர்மெண்ட் வந்து மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டில் 2 குழந்தைகள், மிஞ்சி போனால் ஒரே ஒரு குழந்தை தான். சில வீட்டில் அந்த ஒரு குழந்தையுமே பிறக்க மாட்டேது, அது வேறு விஷயம். ஆனால் இந்த குடும்ப கட்டுப்பாடுன்னு சொல்லி ஹிந்துக்கள் மத்தியில் வந்து ஒரு ஹிந்துக்கள் இல்லை பொதுவாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் நமக்கு தெரிஞ்ச குடும்ப கட்டுப்பாடு வந்து நடந்துட்டுருக்கோ அப்படின்னு ஹிந்து முன்னணி நிர்வாகி வந்து இந்த வீடியோவில் பேசியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.